இன்றைக்கு என்ன செய்ய வேண்டும் நான் நினைக்கிறேன்.
போய் இந்த ஆப்பிள் துண்டை சாப்பிடு.
இது ரொம்ப அருமையா இருக்குது. ஓ இல்ல, என்ன நடந்துகிட்டு வருது? மிஸ்டர் crafts, நீங்க இங்க என்ன பண்றீங்க?
சரி, ஏன் செல்லமே?
ஹலோ, ஒரு கனவு கணக்கா? அது யார்?
உன்னை கட்டிப்பிடிக்க ஆசைப்படுகிறேன் என் அசீசன். நீ மிகவும் அழகாக இருக்கிறாய்.
ஓ, என்னை உதவுங்கள், அவர்கள் என்னை தாக்குகிறார்கள். ஓ, ப்ரொக்கோலி, கிராப் மற்றும் டாக்ஸிக் பிஜன் உலகிலேயே மிகவும் இருப்பது.
மிக மோசமான இணைப்பு.
ஏ, என்னை கடிக்காதே, நான் எங்கே இருக்கிறேன்? இது என்ன? ஓ, இது ஒரு கனவுதான். அவர்கள் என்னுடன் வர்த்தகத்தில் ஈடுபட விரும்புகிறார்கள்.
இந்த அருவருப்பான அசுத்தத்தை செய். இல்லை, அது வேலை செய்யாது. எனக்கு இது தேவையில்லை. நான் ஏதோ வரைவதாக நினைக்கிறேன். அதுவே எனக்கு பிடிக்கும். நிச்சயமாக அது ஒரு சவாலாகும்.
ஓ ஓ, நாங்கள் எங்கே இருக்கிறோம்? ஒரு சவாலில் தானா?
எனக்கு ஒரு வண்ணத்து பூச்சி கேக் வேண்டும். இனிப்பு, சுவையானது, அழகானது.
அது கடினமாக இருக்கும், ஆனால்
நான் இதை எளிதில் செய்வேன். ஓ, இப்போதுதான் சரியாக உள்ளது. நான் ஒரு மிக அழகான கேக் செய்ய போகிறேன். நமக்கு பழுப்பு சர்க்கரை மற்றும் தண்ணீர் தேவை. இப்போது நான் பொருட்களை சேர்த்து எல்லாவற்றையும் கிளறுகிறேன்.
நீ என்ன செய்யற? சுவாரஸ்யமானது. அது என்ன?
கீச்சுகள் கீச்சுகள்.
நான் ஏதோ ஒன்று செய்வேன். நான் நிறங்கள் சேர்ப்பேன். நான் ஒரு கண்ணாடியில சிவப்பை சேர்ப்பேன். ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் மற்றொன்றிற்கு. எனவே நான் வானவில் நிறங்களை எல்லாம் சேர்ப்பேன்.
ஓ, நீ என்ன செய்கிற? மிகவும் சூப்பர், நன்றி. நான் பழத்தால் ஒரு இனிப்பு செய்வேன். நான் குறி வைப்பேன்.
இவ்விளம்பரம். இது வைட்டமின் சி யுடன் அற்புதமாக உள்ளது.
ஓ, மிகச் ஆனால் இப்போது மத்தியை அகற்ற வேண்டும்.
ஹைசிங்க்.
அதுவென்று கொஞ்சம் மூடிவிட்டு விதைகளை எடுத்து விடுகிறேன்.
வாவ், நான் கேக்குகளை விரைவில் தட்டுவேன். இங்கு அது வண்ணத்து பூச்சியிலிருந்து மிகவும் தூரம். நான் ஒரு ஜீப்ரா கேக், வெள்ளை கிரீம் மற்றும் பழுப்பு சாக்லேட் கேக்குகளை எடுத்துக்கொள்வேன். அங்கே முடிந்தது. அதற்கு குறைந்தது சிறிது வண்ணத்து பூச்சி போல தெரிய நெல்லிக்கட்டி புதினங்களை பயன்படுத்துவேன். அதுதான் வண்ணத்து பூச்சி. நான் தொழில் முறை மாறியாவது. நானும் படிவத்தை பட்டத்தில் உள்ள அனைத்து நிறங்களையும் ஒன்றன்பின் ஒன்று. இப்போது எனக்கு அழகான வானவில் சதுர கேக் உள்ளது.
இது மிகவும் அழகாகவும் முக்கியமானது, சுவையாகவும் உள்ளது.
ஆனால் அது
அதையெல்லாம் அலங்கரிக்க.
நானும் அழகன் நிறங்களின் சாக்லேட்டுகளை எடுப்பேன்.
ஆனால் நாம் ஏதாவது செய்ய வேண்டும்.
அகரிதுஈஸ்வரம் நான் மைக்ரோவேவ் அடுப்பில் பெய்வேன். நடி விரயமாக்காமல் பலவற்றை ஒரே நேரத்தில் உருக்க ஏற்பட்டு வைக்கிறேன்.
அது ருசியாகவும் அழகாகவும் இருக்கும்.
பிறகு நான் காத்திருப்பேன்.
அட வாவ், எத்தகைய கேக்! இது மிகவும் சுவாரஸ்யமான ஒரு விருந்து. எவ்வளவு நகைச்சுவையாக இருக்கிறது! இதுக்கு என்னோவா செய்யணும்? நான் என்ன செய்வேன்? அப்பா, இது ரொம்ப குளு குளு.
அது உண்மையிலேயே துள்ளுகிறது.
ஏ ஏ, அதை விடுங்கள். இதை செய்யாதீர்கள்.
எடுங்க, கேக் குதித்துக் கொண்டிருக்கிறது.
அப்பா, இது என் கேக்லே அடியடி செஞ்சிடுச்சே. என்ன கொடுமை! என்னடச்சு? என் முழு கேக் உடைஞ்சிடுச்சு. நான் ரொம்ப கலங்கிட்டேன். இப்போ எல்லா துண்டுகளையும் சேர்க்கணும்.
அப்படியே சீராகவும் அழகாகவும்.
ஓ, ஆக என் சாக்லேட் தயார். அருமை. இப்போது நான் கேக்கிற்கு அலங்காரங்களை செய்ய போகிறேன் மற்றும் இதற்கு எனக்கு ஒரு சிம்பிள் டிம்பிள் தேவை. நான் ஒரு அழகான மற்றும் நாட்டமிக்க கேக்கை பெறுவேன். கொஞ்சம் சாக்லேட் இங்கே மற்றும் இங்கே. என்னுடைய வடிவங்கள் தயாராகி கொண்டிருக்கும் போது நான் கேக்கை வெள்ளை கிரீமால் மிகவும் கவனமாக பரவ விடுவேன். நீங்கள் சமமான ஒரு அடுக்கு பயன்படுத்த வேண்டும். நான் ஒரு தொழில்நுட்ப சமையல் கத்தியை பயன்படுத்துவேன். இதோ இது. மற்றும் கிரீமை சமமாக பரப்புவதாக உள்ளது.
ஆஹோ, ஆப்பிள் தயாராக உள்ளது. இது மிகவும் அழகாக தோன்றுகிறது. இப்போது ஜாமை எடுத்துக்கொள்கிறேன். அநேக எளிய கேக் எர்ரி ஜாம் இல்லாமல் இருப்பது எப்படி? முழு கோடை காலமும் எனது பேரன் பேரக்களுக்காக பழங்கள் சேகரித்து ஜாம் செய்தேன். நானே ஒரு பழைய செய்முறைப்படி எல்லாவற்றையும் செய்தேன். இப்போது அதை ஆப்பிளில் வைப்பேன். இது ருசியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். எவ்வளவு அழகாக உள்ளது! நான் இப்படி ஒரு கேக் வைத்துக் கொள்ளப் போகிறேன். அது உண்மையில் ஒரு கேக்கை போல தோன்றவில்லை. ஒரு வண்ண வாலிபம் மார்பு போல தோன்றுகிறது. ஓ, எவ்வளவு அற்புதமான நெருக்கம்! இனிப்புக்காக நான் சீனி எடுத்து சேர்த்து கலக்குவேன். அது வீட்டில் தயாரிக்கப்பட்ட காரமல் ஆகும். ஆனால் நிறம் போதுமான அளவு இல்லை. இப்போது நான் சிறப்பான நிறமுள்ள ஆப்பிள் கேக் தயாரிக்க இருக்கிறேன். இது மிகவும் நன்றாகவும் மிகவும் அழகாகவும் இருக்கிறது. அற்புதமானது. இந்த ஆப்பிளை சிவப்பு கரமலில் முட்டுவதற்கு பே ஆகிறது. இதை செய்வோம். இப்போ ஆண் குனக்கு இதை இங்கிருந்து வெளியே இழுத்து.
நான் ஒரு புத்திசாலி. அழகுக்காக நான் மர்மலேட் கண்களை சேர்க்கிறேன். இது மிகவும் கிளாஸாக இருக்கும். சரி, அது குறைந்தபட்சம் நகைச்சுவையாகும். மேலும் நான் ஒரு மர்மலேட் வாயையும் சேர்க்கிறேன். இது மிகவும் நகைச்சுவையாக இருக்கும். குழந்தைக்கு இது பிடிக்கும் என்று நம்புகிறேன்.
அலங்காரங்கள் இருப்பினும் பிவா என் சமையல் சிருஷ்டியை அலங்கரிக்கிறேன். என் கேக்டர்.
நான் அதை முழுமையாக அலங்கரிக்க முடிந்தது.
உண்மையான சிம்பிள் டெம்பிள்.
வாவ், எவ்வளவு செம்மையாக!
இந்த சிக்ஸ் மிகவும் ஆச்சரியமானவை. ஆனால்
இது ஹோஸ்டோரியாலே கொள்கையில மோசமில்லை. நான் இதை சாப்பிடுவேன். அன் தோன்றிய ஒரு முழு துண்டை வெட்டி மகிழ்ச்சியுடன் அதை சாப்பிடுவேன். ஓ, இது காற்று. இது என்ன? நான் அதை நக்குகிறேன். இதுவும் சுவாரஸ்யமானது. அடி, இது ஒட்டியுள்ளது. ஆனால் சரி, பார்க்க நன்றாக உள்ளது.
எத்தனை மாயம்! ஒரு ருசியான கிராமல் ஆப்பிள், அற்புதமானதும் இனிப்பானதும். இது மிகவும் அழகாகவே இருக்கிறது. நம்ப முடியாதது.
ஒரு துண்டு வெட்டி பார்க்கலாம். அங்கு மார்மலேட் கூட இருக்கிறது. இதுவே வெற்றியாளர். நான் வென்றேன். ஆனால் அதில் எனக்கு சந்தேகமில்லை. இப்போது நான் இப்படிப்பட்ட ஒரு ஹாப்பி மீல் வேண்டும். வேறு பேச்சில்லாமல் இதை செய்கிறேன்.
ஓ ஓ இல்ல, ஒன்று மட்டும் வைட்டமின்.
அது எளிது. நான் என் மொபைலில் அதை ஆர்டர் செய்து விடுகிறேன். அத்தகைய ஒரு உணவிற்காக நான் வீட்டிலேயே போர்கர் செய்வேன். இதற்கு நான் மாமிசத்தை எடுத்து அதை நறுக்கி இப்போது அதை மாமிச அரைத்தலில் சுற்றுவேன். நான் கட்லெட்டை எனதேயாக செய்வேன். நான் ஒரே குச்செஃப். எனக்கு மிகச் சூப்பர் பர்கர் இருக்கிறது. இதை போன்று ஏதும் இதுவரை பார்க்கப்படவில்லை. மின்சி மாமிசம் ஏற்கனவே தயார். அதை பொருத்தமாக இங்கு இட வேண்டும். நான் மிகப்பெரிய கட்லெட்டை பெறுவேன். குழந்தை அதை மிகவும் விரும்பும். அது மிகப்பெரியது இருக்கும். நான் பர்கர் பேண போகிறேன். இதை சாம்பல் மீது வைப்போம். அணைப்புகளை உலர்வாட வேண்டும். இதற்காக எனக்கு சிறப்பு தீப்பெட்டிகள் உள்ளன. அவற்றின் மூலம் இது எளிதாகவும் எளிதாகவும் செய்ய முடியும். ஆம், இதோ இப்பொழுது நான் இந்த கட்லெட்டை வறுக்க பிரயத்தனமாயிருக்கிறேன். இது சுவையாகவும் பெரியதாகவும் இருக்கும். ஒரு முழு குழந்தைகளின் பாடசாலையின் குழந்தைகளை இந்த உணவுடன் உணவளிக்கலாம்.
நிச்சயமாக ஏதாவது யோசிப்பீர்கள். ஆனால் நான் எப்போதும் போல் மிகவும் ஆரோக்கியமான உணவுகளை வைத்திருக்கிறேன். நான் நிறைய காய்கறிகளை பயன்படுத்துவேன். தக்காளி மற்றும் வெள்ளரிக்காய் இரண்டையும் எடுத்துக்கொண்டு உதவியாக நாக்கில் வெட்டிக் கொள்கிறேன். வைட்டமின்கள் எப்போதும் அதிகமாக இருக்கக்கூடாது. அதை அழகாகவும் ருசியாகவும் ருசிக்க கூடியதாகவும் செய்வேன்.
இங்கே எனது புர்கர் தயார்.
அதை சுவைக்க தெரிவு செய்கிறேன்.
அட்டையிலுக்கிறது கூடிய பல ஆரோக்கியமான பொருட்கள், குழந்தைக்கான அனைத்தும் வளங்களும், ஆனால் போதவில்லை. உதாரணமாக பட்டாணி. நான் அதை வெட்டி பக்க பக்கமாக வைக்கும். மிக்க நன்றாக. நான் நினைக்கிறேன் போதும் போதுமே. இப்போது அதையெல்லாம் எனது பாட்டியின் கூடை திரும்ப மாந்திரிகமாக ஒதுக்குகிறேன். ஆம், இது அழகாக ஸ்டைலாக பாணியாக உள்ளது. இப்ப குழந்தைக்கு ஒரு பெரிய குண்டி தேவைப்படுகின்றது. நான் என் பராமரிக்கும் கைகளால் ஒரு பொம்மையை நெய்வேன். என்னிடம் ஒரு அற்புதமான ஹாப்பி மீல் இருக்கின்றது.
நீ எதுவும் புரிந்து கொள்ளவில்லை. அதுதான் உணவு சாதிக்க சரியான முறை.
யார் உணவை ஆர்டர் செய்தார்கள்? எங்கே போயிருக்கிறது? ஓம்,
எங்கே எப்படி வருகிறது என ஆச்சரியமாக இருக்கிறது. எனது ஆர்டர் எங்கே? மிகவும் விசித்திரமான சூழல். ஏன் எல்லாம் இப்படி இருக்கிறது? உண்மையில் ஒரு முழு உணவை ஆர்டர் செய்தேன். எனது ஆர்டரை நான் தான் எடுத்து செல்ல வேண்டுமா? ஓ, எனது யோசனை தோல்வியடைந்து விட்டது. அது எவ்வளவு எளிமையானது என நினைத்தேன்.
எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது.
நான் எப்படி மறந்துவிட்டேன்?
பாபிள்ஸ்.
Fighting with whipping குங்கும பூச்சை ஊற்ற இருக்கிறேன். சாக்லேட், மார்மலேட், மைபிளை கிரீமும் எடுத்து கெமங்கள். மெல்சாஸ், அப்புறம் தாடாம். அது ஒரு பர்கர். அதுதான். நான் சில இனிப்பான ஸ்டீக்களை ஒரு பெட்டியில் போடுவேன். பிரெஞ்ச் ஃப்ரைஸ் அப்புறம் இல்லை. இப்போது இது அசாதாரணமாக இருக்கும். ஒரு பெரிய ஹாப்பி மீல். இது முடிஞ்சது. இன்னும் சாப்பிடுங்கள். நமக்கு ஒரு பொம்மை வேண்டும். எனக்கு இங்கே ஒன்று இருக்கிறது.
நான் அவரை குழந்தைக்கு வைக்கிறேன். அருமை.
ஆக எனது பெரிய பென்ஸ் தயாராகிவிட்டன. ஆஃப்.
எவ்வளவு சுவையாக இருக்கிறது. ஆனால் இப்போதே எனக்கு
கேட்சப். இதை பனியின் மீது ஊற்ற வேண்டும். எப்போது வெப்பில் சேமிக்க வேண்டும். எல்லாமே எப்படி இருக்க வேண்டுமோ அப்படியே இருக்கிறது. என்னோட பர்கர் சாதனைகள் படைக்கும். ஆனா அது வளர்ச்சியை மட்டுமில்லாமல் அதன் சுவையிலும் தான். பர்கரா தவிர வேற ஒன்று செய்ய வேண்டும். பிரெஞ்ச் ஃப்ரைஸை பழக்காத மகிழ்ச்சி பண்டிகை என்ன? அது எப்பொழுதும் நடந்தே கொள்ளாது. அதை நான் நன்றாகவே அறிவேன். நான் ஒரு சிறப்பு கருவியை எடுத்து ஒரு அழகை உருவாக்குவேன். என் பிரெஞ்ச் ஃப்ரைஸ் அற்புதமாக இருக்கும். அவற்றை ஆழமாக பொரித்து முடிக்க வேண்டும். அந்த சரி. இப்போது இந்த மாபெரும் தொகுப்பில், ஆம், இது நிகரற்ற விருந்தே. குறிப்பிட்ட பிராண்டு பாக்கேஜிங்கும். வாவ், எனது பெரிய பார்க்கரை தான் இங்கே பொருத்தும். ஓ, மற்றும் ஒரு பொம்மை கண்டிப்பாக. இப்போது முழுமையான செட்.
வா, இது நம்பிக்கை அளிக்க முடியாதது. இது மிகவும் குளிர்ந்தது. சந்தோஷமான மாமிசம் நான் விரும்பியது.
ஆனால் இல்லை, காரட் கொஞ்சம் அருவருப்பு போல இருக்கின்றன. இது இரண்டு விதமான வினோதமான பர்கர். நான் இதை முயற்சி செய்கிறேன்.
அது சந்தோஷமானது அல்ல, சில மேயாசமான.
காய்கறிகள் அஃப். ஆனால் முயலின் மிகவும் அழகாக இருக்கிறது. இந்த பெரிதான ஹாப்பி மீல் பாக்கெட்ல என்ன காத்திருக்கிறது?
ஓய்.
ஆமாம், உருளைக்கிழங்குகள் ருசி.
ஆம், அற்புதமான ருசி. இன்னும் என்ன இருக்கிறது இங்கே?
ஆமாம், அது ஒரு பெரிய பர்கர். ஆனால் இதை எப்படி சாப்பிடலாம்? ஆஹா, சாப்பிட ஆரம்பித்து விட்டோம். அது ருசிகரமாக இருக்கிறது, அதிசயமாக இருக்கிறது.
இந்த முதுகு நீங்களுக்கும் தான்.
அற்புதம். அக்கோக்களும் நண்பர்களும் பிடிக்கும். அதுவை செம. ஓஹோ, ஆனால் இப்போது இதை நான் ஓட்டப் போகிறேன். பிரன்ஸ் ஃப்ரைஸா? இல்லை, இது உண்மையில லாலிபாப். எனக்கு அவை மிகவும் பிடிக்கும். அவை மிகவும் ருசியாக இருக்கின்றன. நான் விரும்பும் பீரன்ஸ் ஃப்ரைஸா அவ்வாறுதான்.
பர்கரின்.
என்னால் ஸ்மாந்திர கோட் பார்க்கல. அவ்விடத்தில் மாம்பழ சுவையுடன் சாக்லேட் மற்றும் கிரீம் இருக்கின்றன. சம்துவா உண்மையா கொஞ்சம் சுவையா இருக்குது. வா, நாம் பொம்மைய பார்க்க வேண்டும். அது என்ன? ஆஹா, அது ஒரு போக்பால், உண்மையான ஒன்று. இங்கு ஒரு போகிமான் இருக்க வேண்டும். நான் அதை சரி பார்க்கிறேன். ஓ, ஒரு பிகாசு. இதுதான் வெற்றி பெறுகிறது. ஓ, எவ்வளவு நன்று! நான் வெற்றி பெற்றுள்ளேன். நான் வெறும் விரும்புகிறேன். அவளிடம் சொல்லு. சரி, அதை நான் சமாளிக்கலாம். சரி செல்லமே, நான் உனக்காக கிரீமுடன் கூடிய அற்புதமான சாக்லேட்டை சமைக்கிறேன். நான் போன்று என் சொந்த அற்புத
சூப்பர் ப்ரொஃபஷனல் சமையல் முறை. என்னிடம் என்ன இருக்கிறது? இவை சாக்லேட் பீன்ஸ். இவை மிகவும் நன்கு மணக்கின்றன. நம்ப முடியாதது. சமையல் திறமையின் உச்சியில் நட் மற்றும் சாக்லேட் பேஸ்ட் செய்ய போகிறேன். காகாவோ பீன்ஸை கடினம் செய்வது போன்று மின் அரக்கியில் போடுகிறேன். சாக்லேட் பேஸ்ட் நான் என்னால் செய்யப்படும். நான் தனிப்பட்ட செப் பேஸ்டை செய்ய முடியும் போது கடையில் இருந்து தயாரிப்பின் அவசியமேதற்கு? காகாவோ பீன்ஸை தூளாக்க நாம் அரைக்க வேண்டும். சாக்லேட் தயார். ஆனால் இது போதுமானது இல்லை. இப்போது எஞ்சி இருக்கிறதே பருப்புகளை உடைக்கிறது. நான் வீணாகாமல் முழு கிண்ணமும் கிடைக்கப்படும் நினைவுடன் இதை விரைவாக செய்கிறேன். இப்போது எனது சாக்லேட் கலவையுடன் பருப்புகளை கலக்க வேண்டும். இது இன்னும் தூள் வடிவமே.
வேகமாக முடி.
ஏன் விடுபட வேண்டும்? ஒவ்வொரு ஜாரிலும் ஒரு கரண்டி எடுத்து சாப்பிட்டால் போதுமே. இது மிகவும் சுவையாக தெரிந்தாலும் நான் முயற்சி செய்ய வேண்டும். ஆமா, சுவை அற்புதமாக இருக்கிறது. நான் ஒரு கரண்டி சாப்பிடுவேன். எதுவும் நிகழவில்லை. இன்னும் ஒரு சில. ஆஹா, மிகவும் சாப்பிட ஆசையாக இருக்கிறது.
ஆமா, நான் சிப்பிடுவேன் சிப்பிடுவேன். இந்த பாஷஸ் கொடுத்து ஒரு வழி செய்வேன். அனுப்பிடுவேன். தமிழ் வியூஸ் உடம்பு இருக்கா போது நான் இந்த விருப்பங்களின் பற்களால் கடித்து ஒரு வழி செய்வேன். நான் இதில் மிகவும் நன்றாக இருக்கிறேன். எனக்கு பாட்டியின் நகைச்சுவைகள் பிடிக்கும். இப்படிப்பட்ட சாதனங்களுடன் நான் ஒரு சூப்பர் ஹீரோவாக உணர்கிறேன். ஓ, வாங்க!
அது என்ன? என்ன நடக்கிறது? ஓ இல்லை, நான் முழு ஜாடி நுடல்லாவையும் உட்கொண்டேன். இப்போது என்ன செய்யலாம்? வழியாக எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது. ஒரு பாட்டிலை எடுத்து அதில் ஒரு சாக்லேட் பார் சேர்க்கிறேன்.
போட்டிச பால் கொஞ்சம் ஊற்றுங்கள். அது அருமையாக இருக்கும்.
பூக்கரை போல யாரும் ஒப்பிட முடியாது. எனக்கு பட்ட வெண்பசை ஏற்கனவே உள்ளது. இது உண்மையான கொட்டைகள் மற்றும் உண்மையான காகாவேர் காபித்தூளின் பூரணம். கடைபாணியில் தயாரிப்பு எதுவும் இல்லை. இதனை இங்கு சேர்த்து அதை சூடாக்குவேன். இதன் சுவை நிச்சயம் அற்புதமாக இருக்கும். ஆம், உங்கள் விரல்களை நக்குவீர்கள்.
ஓ, செப்பரிஸ் எனக்கு ரொம்ப இப்போது நான் ஜவ்வரிசி நட்டுகளை உலக்கையால் உடிக்கலாம்.
அதை செய்வது இப்படிதான்.
ஓ, நானே சற்று சோர்வாக இருக்கிறேன். மிகவும் குளிரானது. நான் இந்த மொழுகுத்தட்டைகளை எல்லாம் பெயிலுள் வைக்கிறேன். ஓ, சிறிது புத்திசாலித்தனம் இருக்கிறது. எனக்கு வெண்ணெய் இருக்கிறது. ஆம், நான் இயற்கை தயாரிப்பை விரும்புகிறேன். நான் ஒரு துண்டினை கடிக்கிறேன். ஓ, இது மிகவும் பாட் டிராப் டவுன். இப்பொழுது நாம் அனைத்தையும் கலந்து இதுவே நான் பெற இருக்கும் பேஸ்ட். நீ என்ன செய்கிறாய்?
நான் கிட்டத்தட்ட முடித்து விட்டேன்.
நான் கூட ஹம்பீர் தயார். ஆனால் இது சாக்லேட் போல தெரியவில்லை. சாக்லேட்டிற்கு நான் கொஞ்சம் காகாவும் பாலையும் சேர்க்கப் போகிறேன். இதுதான் என்னிடம் இருக்கிறது. மிகவும் ஆச்சரியமான பேஸ்ட். இப்போது நாங்கள் அனைத்தையும் கலக்குகிறோம். ஓ, இது மிகவும் அழகாகவும் ருசியானதும் இன்றியமையாததுமானது.
உதவுங்கள்.
நான் இதை எனது பிராண்டட் பேக்கேஜிங்கால் மூடுவேன்.
இதுதான் எனக்கு இருப்பது போன்ற சுவை.
அருமையா! இது என்ன?
நீ என்ன செய்கிற? ஓ, இது எப்படியோ ஒரு கற்பனை துஷ்ட செயல். இது அணைந்து விடவில்லை. நான் நெருப்பாக உள்ளேன். ஓ, எங்கே அந்த பரவாயில்லை, அதை கண்டுபிடிக்க வேண்டும்.
ஒரு சிறிய தோற்றம் உள்ளவன். ஓ,
நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ஓ, அது எவ்வளவு ருசியா இருக்கி. சது என்ன பார்க்கலாம். பார்ப்பதற்கு கண்டிப்பாக சுவாரஸ்யமாக தோன்றுகிறது. ஆம், இது மிகவும் நன்றாக சுவைக்கிறது. ஓஹோ, இது சூடான சாக்லேட். இது நம்ப முடியாத அளவு சுவையாக உள்ளது. மிகவும் சுவையாக உள்ளது. அப்படியே தான் நான் விரும்பினேன். இதன் உரிமை பாட்டிக்கு. அவள் எப்போதும் அனைத்தையும் அவளுடைய பிராண்டட் பேக்கேஜிங்ல மடக்கி வைத்திருப்பதை நான் அறிவேன். நான் அவள் அற்புதமான சாக்லேட்டை பரிசோதிப்பேன். மிகவும் ருசியாகவும் குளிர்ந்த ருசியாகவும் இருக்கிறது. இதுதான் என்ன?
இது ஒரு அதிசயமாக இருக்கிறது.
இதைத்தான் எடுத்துக்கொள்ளேன். இந்த மார்ஷ்மெல்லோவை சூடான சாக்லேட்டில் தூய்க்க வேண்டும்.
வாவ்,
பயங்கரமா சூடா இருக்கு.
நான் கூட குளிர்ச்சி அடைய வேண்டும். இது எனக்கு பொருந்தவில்லை. ஓ, இல்லை இல்லை.
பாட்டி, நீங்க ஜெயிச்சிட்டீங்க.
நான் தான். ஆஹா, நன்றி பேரனே.
எனக்கு ஏன் really ஒரு அவதையார் கேளிக்கை வீடியோவை பார்த்தீங்க. ஒரு குழந்தைக்கு உங்களுக்கு ஒன்று சனக்கிற பாட்டி பர்டிகுலர் SDMT ஒரு சீக்கிரம் பின்னூட்டங்களை எழுதுங்க.